Assalamu alaikum. மீன் குழம்புக்கு, சங்கரா மீன் குழம்புக்கு தேவையான பொருள்: ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி ரெண்டு தக்காளி பழம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் போட்டு தக்காளி, பச்சை மிளகாய், மீன் குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூன், மீன் குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இன்னும் ரெண்டு ஸ்பூன் மீன் குழம்பு தூள் போட்டுக்கிட்டு புளிக்கரைசல் கரைச்சி வச்சுக்கிட்டு அதை ஊற்றி நல்லா பிசையணும். நல்லா தக்காளி பழம் வெங் தக்காளி பழம் பச்சை மிளகா நல்லா இந்த அளவு பிசைஞ்சிட்டு பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சிட்டு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா வறுத்துட்டு நல்லா வறுத்துட்டு நல்லெண்ணெய், உப்பு போடணும். உப்பு போட்டு வறுக்கணும். நல்லெண்ணெய் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் லைட்டாக செவக்கவும் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. வெந்தயம், பெருஞ்சீரகம், உப்பு மூணையும் மண்சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். வறுத்து பொன் சிவப்பாகவும் எண்ணெய், நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வறுத்தப்புறம் பூண்டு ஒரு பத்து பல், கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்ட வெங்காயம் நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா வறுத்துக்கணும். தக்காளி பீஸ் மூணு போடணும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து பிசைஞ்சோம்ல, அதில் நாலஞ்சு பீஸ் போட்டாச்சு. இதில் ஒரு மூணு பீஸ் போட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா நல்லா செவக்க வறுத்துக்கிட்டு இதில் எண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் போடணும். பொடி குழம்பு தூள் கருக விடாமல் சிம்மில் வச்சு கொஞ்சம் வறுக்கணும். குழம்பு தூள் கருக விட்டுறக்கூடாது. ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் போட்டோம்னா நல்லா வாடையாக இருக்கும் மீன் குழம்பு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதெல்லாம் புளிக்கரைசல் எல்லாம் தூக்கி மசாலாத்தூள், தக்காளி, பச்சைக்காயெல்லாம் பிசைஞ்சு வச்சுருக்கிறோம்ல, அதை தூக்கி வறுத்ததில் குழம்புல ஊற்றிடணும். குழம்ப ஊற்றி வறுத்து நல்லா கிண்டி விடணும். நம்மளுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறணும். நம்ம உப்பு போட்டிருக்குறோம், அந்த உப்பு பத்தாட்டி கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். நல்லா கொதிக்க விட்டு முருங்கைக்காய் போடணும். நல்லா கொதிக்கவும் முருங்கைக்காய் போட்டு திரும்ப கொஞ்சம் கொதிக்க விடணும்.
நல்லா கொதிக்க விட்டு சங்கரா மீன் கொதிக்க விட்டு சங்கரா மீன் குழம்புல போட்டு மீன் போட்டப்புறம் ஒரு மூணு நிமிஷம் தான் கொதிக்க விடணும். அதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கம கமண்டு மீன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.